எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பொரியை வச்சுட்டு கிர்மிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு சாட் ரெசிபி. பொதுவாக சாட் ரெசிபி அப்படின்னா ஒரு க்ரீன் சட்னி, ஸ்வீட் சட்னி, இது அரைக்கிறதுக்காகவே எல்லோரும் என்ன பண்ணுவோம், கடையில் போய் வாங்கி சாப்பிடுங்கன்னு பிள்ளைங்களுக்கு காசை கொடுத்து அமுச்சுடுவோம். ஆனால் அந்த ரெண்டு சட்னியுமே செய்ய தேவையில்லை. ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக 5 நிமிஷத்தில் இந்த கிர்மிட் அப்படிங்கிற பொரியை வச்சுட்டு ஒரு சாட் ரெசிபி செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிர்மிட் அப்படிங்கிற சாட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கிர்மிட் செய்யறதுக்கு முதல்ல ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம ஜீரகம் தாளிச்சுக்கணும். ஒரே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் தாளிச்சுக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 2 பச்சை மிளகா, சின்ன சின்னதாக இருக்கணும். அப்புறம் ஒரே ஒரு வெங்காயம். இந்த வெங்காயம் பெரிய வெங்காயமாக இருந்தால் கொஞ்சம் நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா நம்ம இதை அந்த நிறம் மாறணும் வெங்காயத்துக்கு, அந்த அளவுக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நீர்க்கவே கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஸ்வீட் சட்னிக்கு பதிலாக அந்த புளிப்புக்காக எலுமிச்சம்பழம் தேவையில்லை, தனியாக ஸ்வீட் சட்னி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். வெல்லம் கண்டிப்பாக வேணும். ஸ்வீட் சட்னி பண்ணாதனால அந்த புளியும் வெல்லம், புளிக்கரைசல் அந்த வெல்லம் சேர்த்தாலே ஒரு ஸ்வீட் சட்னி எஃபெக்ட்டுக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடல மாவு, அந்த பொட்டுக்கடல மாவு சேர்த்தோன்னே என்னாகும், அந்த மாய்ஸ்சர் எல்லாம் அப்சர்வ் ஆகிடும். ஏன்னா பொரியில் நம்ம சேர்த்து கலக்கிறப்ப சீக்கிரம் நமுத்து போகாமல் இருக்கணும். கொஞ்சமாக சாட் மசாலா இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டாலே ஒரு சாட் அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பேல்பூரி பேல்பூரின்னு சொல்லிட்டு நிறைய சாட் கடையில் போய் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக பாருங்கள், அந்த பொரியை போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இதில் சேர்க்குற பொரி அளவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எடுத்துன்னு இருக்கிற அந்த ஒரு வெங்காயம், நெல்லிக்காய் அளவு புளி எல்லாத்துக்கும் ஒரு 2 கப்பு நான் பொரி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. 2-3 தடவை தாராளமாக செய்யலாம். அந்த கலரே உங்களுக்கு தெரியும். கொஞ்சமாக வேணால் சாப்பிட்டு கூட பார்க்கலாம். இப்போ திரும்பவும் நான் ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மாவு மட்டும் எப்போதுமே பொடிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இதை செஞ்சிட்டிங்கன்னா அந்த வெங்காயம் நறுக்கிற நேரம்தான். புளியும் நம்ம ஊற வச்சு அந்த ஜூஸை ரெடி பண்ணி வச்சுட்டா 5 நிமிஷத்தில் நம்ம இந்த சாட் ரெசிபி பண்ணிடலாம். முக்கியமாக பாருங்கள், க்ரீன் சட்னியும் ஸ்வீட் சட்னியும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. கார்னிஷ்க்கு பாருங்கள், கேரட் போட்டுக்கலாம், கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் திரும்பவும் வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எவ்வளோ ஹெல்த்தியாக 3 டீஸ்பூன் எண்ணெயை நம்ம வச்சுண்டு ஒரு நல்லா 2லேருந்து 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் இந்த கிர்மிட் பண்ணியிருக்கேன்.
அதனால் எப்போதுமே பொரியை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நம்ம கடையில் போய் இல்லை ரோட் சைட் கடைகளில் இந்த மாதிரி பிள்ளைங்க சாப்பிட்றத நம்ம தவிர்க்கணும். மேலே வந்து ஓமப்பொடி இருந்தால் நீங்கள் மேலே வந்து கார்னிஷ் பண்ணலாம். ஸ்வீட் ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓமப்பொடி விற்கிது, வீட்டில் செய்யணுங்கிறது கூட கிடையாது, அது வாங்கி வச்சுக்கலாம். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள், டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். வீட்டில் சின்ன பசங்க மட்டும் கிடையாது, பெரியவங்க கூட தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சதாக செஞ்சுருக்கோம். ஒரு ஹெல்த்தியான சாட் ரெசிபி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த உடனே கடையில் போய் பொரி வாங்கின்னு வந்து இந்த சாட் ரெசிபி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.